Bigg Boss வீட்டிலே இன்னைக்கு டே 34. ஸோ இன்னைக்கு சேதனோட எபிசோடு.
ம்.
ஸோ அந்த sandra அவங்க பண்ணின சீக்ரெட் டாஸ்க்கு, அப்புறம் கமருதீனோ பிரஜனோட அந்த ப்ராங்கை பற்றி அதெல்லாம் வெளியே வருதா அப்படிங்கிறத உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
ஓ! எல்லாம் வெளிய வந்துருது. ஆ பாப்போம்.
சேதன்னு பேக் டு நார்மல் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோடுக்கு போயிட்டாரு.
நன்றி.
ஓ!
ஓ, ஒரு நாள் மட்டும்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது நடக்கலைல்ல.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அதனால பேக் டு நார்மலாக டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி தான் போகுது. எடுத்த உடனே இந்த சண்டை போட்டவங்கள யாருப்பா,
ம்.
ஆ.
அந்த 3 பேரும் நடுவில் உட்காருங்க, நீங்கள் 3 பேரும் பேசக்கூடாது.
ஆ, ஆ.
இவங்க போட்ட, இன்னும் பிராங்க்னு சொல்லலை, இவங்க போட்ட இந்த சண்டை உங்களை எல்லாம் எப்படி பாதிச்சிருக்குன்னு ஒரு ஒருத்தராக சொல்லுங்க
ஓ, ஓ. ஓ! அதுக்கு வந்துருவாங்க சொல்றது.
அப்படின்னும் போது ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க. சார் ஒருத்தன் லைஃபே போச்சு சார் அப்படின்னு விக்ரமும், சார் நாங்கெல்லாம் பதறிட்டோம் சார், sandra வந்து இங்கே ரொம்ப எமோஷனல் ஆனது நான் தான்,
இவ்வளோ பயங்கரமான ஒரு சண்டை நான் பார்த்ததே இல்லை.
இவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியலை சார், ஆளாளுக்கு வெளியே குழந்தைங்க வேற பார்க்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது வினோத் சார் இப்படி பண்ணியிருக்க கூடாது சார், இவன் அவன் லைஃப் சார் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, உங்கள் அக்கறை வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது வினோத், ஆனால் அது ஒருத்தரை மட்டும் சார்ந்து இருக்கிறது தான் இங்கே பிரச்சனை.
ம். ம். ம்.
மூணு பேருக்கும் சேர்ந்து நீங்கள் கவலைப்படலாம்ல.
ஏன் பிரவீனுக்கு லைஃப் இல்லையா, அடி வாங்கினா அவருக்கு லைஃப் இல்லையா, நீங்கள் கமருதீனுக்கு மட்டும் அக்கறை காட்டுற மாதிரி தெரியுது, உங்கள் அக்கறை நல்லா இருக்கு, அது எல்லாரும் மேலேயும் காட்டுனீங்கன்னா
என்னன்னா அடிச்சது இவர் தானே. அப்ப அதனால அவருக்கு தான் கூட இது வரும்.
அப்படி இல்லையே, இந்த பிரச்சனைன்னு இல்லை, அவர் பொதுவாக சொல்றாரு.
ஆ. ஆ, ஆ.
பொதுவாக அவங்க நீங்கள் கமருதீனுக்குன்னா மட்டும்தான் கொஞ்சம் துடிக்கிற மாதிரி இருக்கு, எல்லாருக்கும் துடிங்க.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கனி வந்து
<laughs>
விஜய் சேதுபதி, கனி முடிச்சாச்சா, ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சா, இல்லை உங்களை தான் அடுத்தது பேச சொல்லலாம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு.
தும்மல் வருதா? ஆ.
ஐயய்யோ!
அப்போ நான் யோசிச்சேன், என்னங்க நேஷனல் டெலிவிஷன்ல கனி மூக்கு நோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா
கனி உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன், நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, அதனால பார்த்துட்டு வரேன்.
லோலா கொண்டு தொங்குது.
ஓ! அத அட்ஜஸ்ட் பண்றாங்க.
அது மூக்குல தொங்கி வெயிட் போல இருக்கு, கீழே கீழே வர கனி வந்து டிவியில
<laughs> ஆ, ஆ.
அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கனி எலும்பி இல்லை சார், இல்லை இல்லை அது நல்லா தான் இருக்கு மூக்குல, சொல்லுங்க அப்படின்னோடனே, சார் இந்த சண்டை கனி கனி 5 வாரம் ஆச்சு கனி, இன்னமுமே சுகர் கோட் பண்ணி தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுறதுலே ஒரு வீரியம் இல்லையே, நீங்கள் நிஜ வாழ்க்கையில இப்படித்தானா?
ஆ, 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 ஆ. ஆ.
ஆமாம் சார், நான் நிஜ வாழ்க்கையிலே இப்படி தான் சார். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறது ரொம்ப ஈஸி இல்லை.
<laughs>
ஐயோ உங்கள் வீட்டில் எங்கள் மரம் இலை கொட்டிருச்சா, கொஞ்சம் இருங்க, ஏ மரமே மரமே தப்பு பண்ணாத, இப்படி தான் இருப்பீங்களோ? நான் பேசாம உங்கள் பக்கத்து வீட்டுக்காரராக வந்துடுறேனே, அல்லு தொல் இல்லாமல் இருக்கலாம்.
ஆ, ஆ.
இல்லை சார் நான் உண்மையிலே அப்படித்தான் சார். அது வரையா நீங்களாம் இந்த வீட்டுக்கு எதுக்குமா வந்தீங்க, இந்த வீடு உங்களுக்கு ஃபிட் இல்லையே, இந்த வீடு எப்படிப்பட்ட வீடு தெரியுமா, என் தங்கச்சிங்க எல்லாம் போகாதீங்கன்னு தான் சார் சொன்னாங்க, நான் தான் ஆசைப்பட்டு வந்தேன்.
ஆ. ஆ, ஆ.
அப்போ வந்ததுக்கு ஏதாவது ஒரு மாறுதல் பண்ணணும்ல. வெளியே போய் உங்க ஃபேமிலி கிட்ட நீங்க பேசும்போது அவங்க வந்து அப்பா ஒரு புது கனி எங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லணுமா இல்லையா?
அதான். அது பழைய பழசா போன கனி.
அதே பழைய கனியா சுகர் கோட் கனியா போனீங்கன்னா, இல்லை சார் இப்போ தெரிஞ்சு போச்சுமா, நீங்கள் சுகர் கோட்டு கிடையாது, நீங்கள் சுகர் ஃபேக்டரி.
ஆமாம், இப்போ நீங்கள் சுகர் கோட்டில் சுகர் ஃபேக்ட்ரி உட்காருங்க.
இதெல்லாம் இந்த வீட்டுக்கு சரி வராது, கொஞ்சம் இதாக பேசணும்.
ம்.
சரி சார், இப்போ பாருங்க உங்கள் பக்கத்தில் யார் யார் இருக்காங்க எந்திரிங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் divya.
ஆ.
2 பேரும்.
ரைட்டில் பாருவும் லெஃப்டில் divya வச்சுக்கிட்டு இப்படி வெள்ளந்தியா இருக்கலாமா? அவங்களோட பழ என்ன அவங்களோட ஃப்ரெண்டாகு, முக்கியமாக பாருவோட ஃப்ரெண்டாகு.
ஆ.
பாருக்கிட்ட இருந்து கொஞ்சம் ஏதாவது எடுத்துக்க, அப்போதான் வேற மாதிரி மாற முடியும், டெரராக மாற முடியும்.
ஆ.
உக்காரு. பாரு எழும்பி சொல்லுது, சார் நான் இந்த சண்டை நடக்கும்போது என்னன்னு தெரியல சார், நான் இந்த எல்லையிலே இல்லை சார், குளிச்சிட்டு இருந்தேன் சார்.
ம். ம்.
அதனோடனே விஜய் ரொம்ப வருத்தமாக இருக்கு.
பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு.
அதான், அதாவது நம்ம இல்லாம வேற யாரோ இந்த வீட்டோட நிம்மதியை குலைக்கிறாங்களேன்னு கவலையா இருக்குல்ல, நம்ம பண்ண வேண்டிய வேலையை வேற எவனோ பண்ணிக்கிட்டு இருக்கானே. இல்லை சார் நான் அப்படி இல்லை சார். பாரு பாரு எங்களுக்கு தெரியும் பாரு நீங்க யாருன்னு,
மேடம் நீங்கள் யாருன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும் மேடம்.
எங்க எல்லாருக்கும் தெரியும். கை தட்டுறாங்க,
தெரியாத.
ஆ.
நீ யாரு எவரு எப்படி எப்படி மூஞ்ச மாத்துவ எல்லாம் தெரியும், உட்காரு பாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, ஓகே நீங்க 3 பேரும், நான் இப்போ பிரேக்குக்கு போறேன், நீங்க 3 பேரும் இது என்ன ஏதுங்கிறத இப்போ கேட்டுக்கிட்டீங்களா எப்படி எஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னு நீங்களே அவங்க கிட்ட சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு.
ஓ.
இவங்க வந்து பெரிய ஏதோ சாதனை பண்ண மாதிரி 3 பேரும் வந்து நின்றுக்கிட்டு அங்க
ஆ.
பார்த்தா ஒரு 3 பேரு தான் சிரிச்சாங்க.
அவர் அதைத்தான் மீன் பண்ணிட்டு போனவரா? அதை சொல்லட்டும்.
பிராங்க்னு சொல்லுங்க, ஆனா இப்படி சிரிச்சிட்டெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லல, வருத்தப்பட்டு சொல்லு.
ஆ தான் போனவர். ஆ ஆ ஆ.
நீங்க 3 பேரும் பண்ணதுனால எத்தனை பேர் எஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னு பாரு, பயந்து போயிட்டாங்க எல்லாரும், சொல்லுங்க அப்படின்னு.
ஆ ஆ.
இவங்க வந்து பெரிய அந்த பிராங்க் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி உட்கார்ந்து இருக்கிறது அமித்.
ம். ஓ!
ஆமா, அவர்
ஆ.
ஏன்
தானே.
ம்.
இதுக்கா போயிட்டாரு.
சரியா.
sandra வந்து பிரஜனை பார்த்து
பிராங்கண்டா என்ன ஏமாத்தி சேர்த்திருக்கலாமேண்டா அவர் நினைச்சிருப்பார்.
இல்ல, sandra வந்து பிரஜனை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எனக்கு கூட சொல்லலட்டு.
நான் அழுதான் சொல்ல மாட்டில்ல, வெளியே குழந்தைங்க பாக்குறாங்கன்னு சொல்லியே சொல்ல மாட்டில்ல அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க.
ம்.
இதுல வந்து இது ஒரு பிராங்கா இருக்குமோ, ஒருவேளை சாண்ட்ராக்கா கூட ஒரு சீக்கிரட் டாஸ்க் எதுவும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு கெஸ் பண்ணது சபரி மட்டும்தான்.
ஓ! ஆ.
அதான் இப்ப சொல்றாங்க, சபரி மட்டும்தான் கிட்ட கிட்ட பிராங்க்னு நெருங்கி வந்தான். அப்ப கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசிட்டு இருந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏங்க கெமி சொல்லுது, இப்ப பிராங்க்னு சண்டையை போட்டீங்க, இப்ப அடுத்தது இன்னொருத்தன் யாராவது சீரியஸா சண்டை
இது சீரியஸா?
ஆ அதான்.
போட்டா அப்ப அது பிராங்க்னு நினைக்கிறதா?
ஆ.
அப்ப அமித் கேட்கிறாரு, ஏங்க இப்ப இதை சாக்கா வச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தர் வந்து வேணும்னு அடிச்சு புட்டு அன்னைக்கு மாதிரி நான் பிராங்க் பண்ணேன்
பிராங்க்.
ம்.
வலிக்குதான்னு கேட்டா என்னங்க பண்றது அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது அமித், நான் சும்மா பேசாம இருங்க அப்படின்னு பிரவீன்.
ம்.
அப்ப ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் கொந்தளிச்சோன்னே விஜய் சேதுபதி வராரு, என்ன சொல்லிட்டு போனேன் அவங்கள்ட்ட, இது பிராங்க்னு சொல்ல மட்டும்தான் சொன்னேன்ல, டிராமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
பிரஜன், பிராங்க்குன்னா ஆல்ரெடி கத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிற வீட்டில் கத்தி சண்டை போடுறது தான் பிராங்காக இருந்திருக்கணுமா?
ம்.
பிராங்க்குன்னா இப்படி தான் அடிதடி சண்டை தான் போடணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு டிசிஷனுக்கு வந்தீங்க? வேறு ஏதாவது ஃபன் பிராங்க், இன்ட்ரெஸ்டிங்கான என்டர்டெய்னிங் பிராங்க் ஏதாவது பண்ணியிருக்க முடியுமா?
ம்.
இந்த பிராங்க்ல பிக் பாஸ் உங்க கூட இல்லை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
ம்.
ம்.
ஆ.
அவர் உங்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணலை.
ஆ ஆ ஆ.
அப்போ நான் யோசிச்சேன், அப்போ எதுக்கு கன்ஃபெஷன் ரூமை திறந்து விட்ட?
அதானே. ஆ.
ஆ.
கன்ஃபெஷன் ரூமை திறக்காம ஆக்கியிருந்தா அவரே கதவை திறக்க மாட்டேங்கிறாரு, அப்போ ப்ராங்க் பண்ணீங்களான்னு அன்னைக்கே
அப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ.
முடிஞ்சிருக்கும்ல.
ஆ.
அவங்களே வந்து கன்ஃபெஷன் ரூமை திறந்து நீங்களும் ப்ராங்குக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ அதெல்லாம் பண்ணிவிட்டு
ஆ.
ஆ. இப்ப இல்லன்ட்டு.
ம்.
இப்போ வந்து இல்லை அவர் உங்கள் கூட எல்லாம் இல்லை, அவர் இதை முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னதுக்கு காரணம் இது இன்னும் எலிவேட் ஆகாமல் அதை முடிச்சு வைக்கிறேன்னு தான் சொன்னாருன்னு ஏதோ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
ம்.
அவங்க 3 பேருக்கும் கொஞ்சம் திட்டுனாரு.
ம்.
இல்லை பெருசாக இல்லை, லைட்டாக வேறு மாதிரி ஏதாவது நீங்கள் ப்ராங்க் பண்ணியிருக்கலாம், இவங்கெல்லாம் ஹர்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் அதையும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தெரியலை எனக்கு அப்படின்ட்டு விட்டுட்டாரு.
ம். ம்.
அவ சுபிக்ஷா தம்பி சொல்லுது, ஆமாம் சார் இவங்க வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெய்னிங்காக ப்ராங்க் பண்ணியிருக்கணும்.
ம்.
இங்க சொன்னது ஒன்று.
ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க சுபிக்ஷா, உங்களுக்கு நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், இந்த வீட்டை விட்டு நீங்கள் போகிறதுக்குள்ளே சண்டை இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ராங்கை நீங்கள் பண்ணுறீங்க.
அடுத்த ஆ.
ம்.
ஆ.
சொல்லிட்டு பண்ணுனா எப்படி எங்க அது ப்ராங்க் ஆகும்?
ஆ, அதான்.
ஆ.
அந்த பொண்ணு சரிங்குது. திருப்பி பிரேக்குக்கு போயிட்டாரா?
ம்.
பிரேக்கில் diwagarக்கு எல்லாருக்கும் மூளை ஒரு மாதிரி வேலை செஞ்சா வாட்டர் மிலனுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க.
ம். ஆ.
இப்படி ரெண்டு வேலை செய்வாங்க.
ஆ.
அவரை மாதிரியே தான் ஒரு மூளை இருக்கு.
ஆ.
ஆ.
sandra கிட்ட போய் சொல்றாரு, அக்கா எனக்கு இதுல பெரிய டவுட்டுக்கா. என்ன டவுட்டு? இவங்க உண்மையிலேயே தான் அக்கா சண்டை பிடிச்சிருக்காங்க, ஏன்னா அந்த அளவுக்கு சீரியஸால இருந்தது.
ஆ. ஆ.
கமருக்கெல்லாம் ரொம்ப நேரம் நடிக்க முடியாதுக்கா, சிரிச்சிருவான்.
ஆ.
இப்போ ஒரு வாரமா பிராங்கை வச்சுக்கிட்டு ஒழிச்சுக்கிட்டு வாழ முடியுமா? மற்றவங்க 2 பேரும் ஓகே, கமரு எல்லாம் டக்குன்னு சிரிச்சு மோத்துல காட்டி கொடுத்துருவான். என்ன சொல்ல வரீங்க diwagar? இவங்க உண்மையிலேயே தான் சண்டை போட்டிருக்காங்க.
ஆ.
பிக் பாஸ் இந்த ஷோ கட்டுறக்கூடாது, விஜய் சேதுபதி எல்லாம் இந்த ஷோ கட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ வந்து இது பிராங்க் அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க.
ஆ.
ஒரிஜினலாக சண்டை போட்டிருக்காங்க, கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி இது பண்ணி விட்டார்.
எனக்கு என்னமோ இது உண்மையான சண்டை,
ஆ.
ம்.
ஷோ பேரை காப்பாத்துறதுக்கு தான் இது பிராங்க்னு மாத்துறாங்கிற மாதிரி தோணுது
அத போய் ஷோவிலேயே சொல்றாரு பாரு.
ஆ.
அப்படின்னு sandra கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆ.
ஆ.
இப்போ விஜய் சேதுபதி வர்றாரு. விஜய் சேதுபதி வந்து, sandra என்னம்மா சொன்னாரு diwagar? இல்லை சார் இப்படி சொன்னார். diwagar, நாங்களே வயிற்று பொழப்புக்காக பிக் பாஸ்னு ஒரு ஷோ நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி எல்லாத்தையும் புளிச்சு புளிச்சுன்னு கண்டுபிடிச்சா நாங்கள் எப்படி diwagar வாழ்றது?
ஆ.
சரியா அவர் வந்து இல்லை சார், இல்லை diwagar சரியாக தான் diwagar கண்டுபிடிச்சிருக்கீங்க, நான் தான் இப்போ அப்படியே மாற்றினேன்,
ம்.
ஆ.
இப்படி கண்டுபிடிச்சிங்களா diwagar? என்ன diwagar,
எப்படி எங்களை கண்டுபிடிச்சிங்க diwagar?
நாங்கெல்லாம் பொழப்பு நடத்துறது இல்லையா diwagar? பொட்டு பொட்டுன்னு உண்மையெல்லாம் போட்டு உடச்சா என்ன diwagar? என்ன கமருதீன், நீ ஒரு ஆக்டரா?
நம்ம போட்ட பிளான் படி நடிக்க தெரியாது உனக்கு, ஒருத்தன் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நடிப்ப. சாரி சார், என்கிட்ட கேட்காத, நம்ம எல்லாரையும் சேர்த்து கண்டுபிடிச்சி அவர்கிட்ட சொல்லு சாரி அப்படின்னோடனே diwagar உங்க மூளை மட்டும் வித்தியாசமா வேலை செய்யுதுல்ல, இப்போ இவங்க எல்லாம் உண்மையில சண்டை போடும்போது ஷோ கட்டக்கூடாதுன்னு பிராங்க்னு நான் சொல்றேன்.
<laughs> அவர் வந்து பாராட்டுறாருன்னு நினைச்சிருப்பாரு.
ஆ.
அதான் அப்போ sandra அக்கா சொல்றாங்க, இல்லை சார் இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குமோன்னு நானும் ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
ஆ.
அதான் sandra, இனி உங்களுக்குன்னு இல்லை, இந்த வீட்டில் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் திவாகர்கிட்ட போங்க, புட்டு புட்டு வைப்பார் எல்லாம்.
ஆ.
diwagar இனி நீ டாக்டர் கிடையாது, ஜோசியக்காரன், எல்லாத்தையும் சொல்ற, வேற என்னைய கண்டுபிடிச்சா இருந்தாரு அப்படின்னு ஒரு நக்கல். அதுக்கப்புறம் பார்த்தா வைல்ட் கார்டு எல்லாம் ஒன்றா உட்காரு, உள்ளே போய் கிழிச்சிருவேன், உள்ளே போய் கிளாஸ் எடுக்க போறேன், உள்ளே போய் பினாயில் ஊற்றி கழுவ போறேன் அப்படிலாம் சொல்லிட்டு வந்தாங்கம்மா.
ம்.
ஹவுஸ் மேட்ஸே போட்டு கொடுக்குறாரு.
ஆ.
அப்படி சொல்லிட்டு வந்த மாதிரி உள்ளே பண்ணாங்களா?
ம்.
ஒன்று ஒன்றா சொல்லுங்க. வினோத் சார் உள்ளே வந்து 1லேருந்து 10 வரைக்கும் கிளாஸ் எடுக்க போறோம்னு வந்துக்கிட்டு உள்ளே வந்து எங்ககிட்ட 5க்கு அப்புறம் 6ஆ, 7க்கு அப்புறம் 8ஆ
ஆ.
ஆ.
அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட கேட்குறாங்க சார்.
ஆ.
ஆ.
சூப்பர், இப்படி தான் ஷார்ட்டாக எல்லாரும் பேசணும், உட்காரு.
ம்.
அப்போ எல்லாரும் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு ஒரு விஷயமா சொல்கிறாங்க, இப்படி பண்ணாங்க சார், அப்படி பண்ணாங்க சார். கமருதீன் எழும்பி பேசும்போது தெரியாமல் ஒரு வார்த்தையை விட்டார். எனக்கு divya பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது சார் அவங்க வெளியே எப்படி இல்லை சார், அவங்க கூட நான் சேர்ந்து நடிச்சிருக்கேன், ஜோடியெல்லாம் நடிச்சிருக்கேன், வெளியே அவங்க அப்படி இல்லை.
ம்.
ஆனால் அந்த வீட்டுக்குள்ள அவங்க வந்து சில ஆட்டிடியூட் காட்டும்போது எனக்கு இன்னொரு பார்வதியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு விஜய் சேதுபதிக்கு சிரிப்பு.
இன்னொரு பார்வை வந்து நான் அந்த டாஸ்கில் பார்த்தேன்.
அப்பாடா, 5 வாரத்துல இப்பதான் பார்வதியை பத்தி ஒரு விஷயம்
அவர் வாயாலே வந்துருச்சு.
ஆ.
பேசியிருக்க அப்படின்னோடனே வெளியே இருக்கிறவங்களும் வீட்டுல இருக்கிறவங்களும் கை தட்டுறாங்க.
அப்ப பார்வதி
உடனே பார்வதி வந்து உள்ள இருக்கிறவங்கள்ட்ட கை தட்டினது போதும் நிறுத்து அப்படின்னு சேதுபதி கோவம் வந்துருச்சு.
ம்.
ஆ.
பாரோ பாரோ, இது ஏன் வேலை,
இந்த மாரி பண்ணக்கூடாதுன்னு தானே சொல்றேன்.
அது என்னுடைய வேலை பாரு.
ஆ.
ம்.
எல்லாரும் கை தட்டுங்க,
ஆ.
ம்.
தட்டுங்க, நல்லா தட்டுங்க,
ஆ.
சத்தமா இன்னும் தட்டுங்க.
ஆ.
ம்.
தட்டியாச்சு.
ஆ.
தட்டுனா சொல்றாரு, பாரு ஃபன்னா பேசிட்டு இருக்கும்போது ஃபன்னா பேசுனா நானும் ஃபன்னா பேசுவேன், எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, அதுக்குள்ள யாரும் வரக்கூடாது,
ம்.
ம்.
ஏன் டெரிட்டரிக்குள்ள வந்தா நான் வேற மாதிரி அப்புறம் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கும்.
ஆ.
ஃபன்னா பேசுங்க, நானும் ஃபன்னா பேசுறேன், இந்த ரிலேஷன்ஷிப் ஃபன்னா போகணும்னு தான் எனக்கும் ஆசை. இந்த ஆக்ஷன் காட்டுறது, ஏன் வேலையை நீ எடுத்து பண்றதெல்லாம் இனி என்கிட்ட வச்சுக்க கூடாது. அந்த வைல்ட் கார்டை பற்றி பேசும்போது நம்ம சுபிக்ஷா வந்து நம்ம நேற்று வீடியோவில் சொன்ன ஒரு பாயிண்ட்டை அவங்க மட்டும்தான் எடுத்து வைக்கிறாங்க. என்னன்னா, பிரஜன் வந்து நான் வந்து தனியாக தான் விளையாடுறேன், நானும் ஒய்ஃபுனாலும் நாங்கள் தனித்தனியாக தான் விளையாடுறோம்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு எதுவும்னா இன்னொரு பிரஜனை பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுற மாதிரி ஒன்று பண்ணாரு சார்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அது எப்படி தனி கேம் ஆகும் அப்படின்னோடனே இப்போ விஜய் சேதுபதி என்ன பண்றாரு, கனிக்கு என்ன சொன்னார், நீங்க சுகர் கோட் இல்லை சுகர் ஃபேக்டரி, சுகர் கோட் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ பிரஜனை எந்திரிச்சு பேச வைக்கும்போது பிரஜன் புரியுதா, தெரியுதா, அறியுதா, சொரியுதா நான் கேட்டேன், ஏன் சார் நல்லா தான் பேசுங்களேன், ஏன் பிரச்சனை அப்படி
ம். ஆ. புரியுதா?
ஆ. ஆ.
பேசுனீங்க, மிரட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ.
ஆ.
இப்போ தான் சொன்னேன் எஃப்ஜேகே எல்லாம் மிரட்டக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன த்ரெட்டன் பண்ணி வச்சிருக்கீங்களாமே?
ஆ.
ம்.
அப்படி கேட்கலையா? ஏன்னா ஃப்ரெண்டு சொல்ல வேண்டியது.
அதான் ஒருவேளை மொதல் வாரம்ங்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக பேசுறீங்களோ இல்லை ஃப்ரெண்டுங்கிறனாலன்னு எனக்கு தெரியலை.
ஆ.
எனக்கு பார்க்கும்போது விஜய் சேதுபதியே இப்போ சுகர் கோட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
ம்.
சரியா நீங்கள் பண்ணுறது சரியா? ஆ ஏம்மா அவர் அப்படி சொன்னால் நீங்கள் தடுத்துருக்கலாம்ல sandra,
யாரு?
ம்.
ஆ.
அப்படி பேசாதீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க, நான் தனியாக கேம் விளையாட வர்றேன்னு சொல்லிக்கலாம்ல.
ம். ம்.
இங்கே பாருங்க பிரஜன், அவங்க தனியாக விளையாண்டாதான் சாண்ட்ரானா யார் அப்படிங்கிற மாதிரி வெளியே தெரிய வரும். ஆ இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதுண்ணே, உக்காருங்க.
ம். ம்.
புரியுது சார், புரியுது சார், புரியுது புரியுது சார்.
புரிஞ்சதுல? புரிஞ்சதுல? ப்ளீஸ் உட்காருங்க.
அவனா யோசிச்சேன், அப்போ இதுக்கு பேர் வந்து சுகர் குடோனோ, கனியக்காவே சுகர் ஃபேக்ட்ரின்னா அப்போ இதுக்கு பேர் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சோ தெரியல, எனக்கு அப்படி தான் பார்க்கும்போது தெரியுது. அப்புறம் துஷார் சார், இவங்கெல்லாம் உள்ளே வரும்போது நான் தனியாக கேம் ஆடுறேன், தனியாக கேம் ஆடுறேன், முக்கியமாக பிரஜன் சாண்ட்ராலாம் நாங்கள் தனியாக கேம் ஆடுற போகிறோம்னு சொன்னாங்க சார். அப்புறம் பார்த்தா அங்கே போய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார்.
அவங்க ரெண்டு பேர் மட்டும் போய் தனியாக அங்கே ஏதோ பேசிட்டே இருப்பாங்க.
துஷார் அவங்க புருஷன் பொஞ்சாதி அவங்க பேசலாம் துஷார்,
பேசட்டும். ஆ.
ஆ.
பேசினாலே குரூப்பிசம் கிடையாது.
ஆ.
ஏன் நீங்கள் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் குசு குசுன்னு
அதான்.
அதான்.
பேசலையா துஷார் அப்படின்னு சொல்லுங்க, மைக்கை கழட்டி வச்செல்லாம் பேசலையா துஷார் அப்படின்னு அரோரா
அதான். <laughs>
அரோரா இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது.
மைக்கை கழட்டி வச்செல்லாம் பேசியிருக்கீங்களா?
ம்.
இரு, நீ இப்போ சொன்ன பாயிண்ட் ஒன்று வருது.
ஆ.
இல்லை சார், அது அந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன் சார். இங்கே தனியாக ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக பேசுனா குரூப்பிசம் இல்லை, அது அவங்க பர்சனல் சார்.
ம்.
புருஷங்கிட்ட போய் பொண்டாட்டி என்னவும்
அதான்.
ஓ!
சொல்லியிருப்பாங்க, அது அவங்க கேம் பிளானாக கூட இருக்கலாம்.
ஓ!
உடனே குரூப்பிசம்ட்டு இதை ஒரு ரீசனாக தூக்கிட்டு வராத, நீ அதை பண்ணாத மாதிரி, சரியா?
ஆ. அதான்.
ஆனா அவங்க மைக்க கழட்டி வச்சு பேசல தானே!
இப்போ அவர் சொல்றாரு, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு விளையாட வந்தால் ஒரு இடத்துல உட்காந்து பேசக்கூடாது, அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் அப்படியே இருக்கணும், நவகிரகம் மாதிரி திரும்பிக்கிட்டு இருக்கணுமா?
ஆ.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகாதவங்களே மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன துஷார்
ஆமா.
ஆ.
நீங்கள்
ஆ.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே தனியாக பேசுறது இஷ்யூ இல்லை, சரியா உட்காரு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் divya வை ரோஸ்ட் பண்ணாரு. divya நீங்கள் ஒன்றும் பிக் பாஸ் கிடையாது, உங்கள் ஆட்டிடியூட் பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஒருத்தவங்க உங்கள் கூட சக போட்டியாளர்களை நீங்கள் விளையாட போயிருக்கீங்க, அவங்க ஒருத்தவங்க பேச வரும்போது நான் வெளியெல்லாம் பார்த்துட்டு வந்து உனக்கு இன்னும் தெரியாது உட்காரு அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ஆ. ம்.
இன்னும் 2 நாள் போனால் நீங்களும் அதே கேஸ் தான், வெளியே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியாது.
ம்.
ஸோ ஒரு கண்டஸ்டண்ட்டாக விளையாட போனீங்கன்னா கண்டஸ்டண்ட்டாகவே நீங்கள் இருக்கணும். நீங்கள் எல்லாரும் இருப்பாங்க ஒன்று தான், உங்களுக்குன்னு ஒரு அட்வான்டேஜ் இருக்கா, கொஞ்சம் நேரம் அதை யூஸ் பண்ணோமா அப்புறம் உங்கள் கேமை பார்க்கணும்.
ஆ.
ஒரே வெளியே நீ என்ன பண்ண தெரியுமா, அது பண்ண தெரியுமா, நான் பார்த்துட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு நீங்கள் பிக் பாஸ் கிடையாது, நீங்களும் கண்டஸ்டன்ட் தான் அப்படின்னு துஷார் சொல்லுவார். சார் அவங்களே கேப்டனாக இருக்கும்போது அவங்கள மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு பிக் பாஸே பல வாட்டி சொல்லியிருக்காரு அப்படின்னு. இவங்க எழும்பி சார் இல்லை சார் நான் ஒரு வாட்டி கூட பிக் பாஸ் கிட்ட மைக்கை ஒழுங்கா மாட்டுங்கன்னு பேர் வாங்கினது இல்லை சார். நான்
ம்.
ஒருக்கா ஒருக்கா சொன்னது.
ஆ சொன்னார்.
இல்லையாமே, உங்ககிட்ட நிறையா வாட்டி சொல்லியிருக்காங்களாமே, நம்மளே எபிசோட்ல பார்த்தோம் ஒரு
ஆ.
ஆ, ஆ.
வாட்டி சொன்னதான் இந்த பொண்ணு இல்லைன்னுச்சு.
அதான். ஆ.
ஒருவேளை ஒரு பதட்டத்தில் இருக்கா என்ன ஏதுன்னு
ஆ.
ம், ம்.
தெரியலை, இல்லைன்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ரிவ்யூ கொடுக்கணும்ல அவன் உள்ள இருக்கிறவங்கள பற்றி,
ஆ.
ஆ.
அரோரா கை தூக்கும் போது அரோரா
ஆ.
நீங்களா இருந்தீங்களா?
ஏன் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க? ஏன் ஸ்ட்ரெயின் பண்றீங்க? காலை என்னம்மா சாப்பிட்டீங்க? பொங்கல். அது சரி, அப்ப அப்படிதான் இருக்கும். உட்காந்துக்க உட்காந்துக்க. இல்ல நான் சொல்றேன் உட்காந்துக்கங்க, ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்து உட்காந்து. நான் இப்ப யார்கிட்ட பேசினேன்னு உங்களுக்கு தெரியுதா? Introducing our Bigg Boss contestant Aurora.
Introducing very hard to find out Aurora.
5வது வாரத்துல இன்ட்ரோ கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அதான்.
நீ இருக்கிறதே தெரியல, வெக்கமே இல்லாம அது சிரிக்குது.
ஆ, ஆ.
ம்.
அப்போ அவர் சொல்றாரு, நீ கஷ்டப்படாத, ஆ உள்ள இருந்துக்க என்ன இது வேணும்னா சொல்லு, ஏசி கீசி கூட்டுறது குறைக்கிறதுனா சொல்லிட்டு வச்சுக்கிறேன், கவலைப்படாத நீ இரு.
அ. ஐயோ!
அப்புறம் அவ ஏதோ இல்லை சார் நான் சொல்றேன் அப்படின்னு, வழக்கத்தை மாத்தாதீங்க, கமருதீன் பேசினதுக்கு அப்புறம் தானே பேசுவீங்க, இப்போ என்ன அவருக்கு முன்னாடியே பேசுறீங்க, அவர் கொஞ்சம் பேசிக்கிட்டோம் அப்புறம் பேசிக்கோ அப்படிங்கிறார்.
ஓ! ஆ, ஆ.
இவர் கொலைகிறாரு. ஏன்னா உனக்கு இப்படித்தான் பேசணும், கொல கொலன்னு இருக்கு நீ ஷோ பண்றது, கொல கொலன்னு ஷோ கண்டென்ட் கொடுக்குறவங்க கிட்ட கொல கொலன்னு தான் பேசணும் அப்படின்ட்டு 5வது வாரத்துல ஒருத்தங்களை இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
ம்.
ஆனா அவங்க நாமினேட்டே ஆகல. கமருதீன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது diwagar அப்படின்னு சொல்லும்போது diwagar
<laughs> தூக்கிட்டு
ஆ.
இல்ல இல்ல பொங்குவாரு.
நிக்காரு போல. ஆ.
diwagar உங்களை பத்தி என்ன சொல்ல வர்றாங்கன்னே உங்களுக்கு தெரியாம உடனே கவுண்டர் கொடுக்கறதுக்கு பொங்குறீங்களே.
ஆ.
இல்ல சார், இல்ல இல்ல diwagar, இப்ப எதுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னே உங்களுக்கு தெரியல, எதுக்கு பொங்குனீங்க? இல்ல சார் நான் அதுக்கெல்லாம் பொங்கல சார். அப்புறம் இல்ல சார் இங்க ஒரு ரயில் பூச்சி ஒன்று வந்திருக்கு சார். அதான் ரயில் பூச்சா, அதான் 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 சார் அதான் கொஞ்சம் பயந்தேன்.
இல்லை, ரயில் பூச்சி ஒன்று வந்துருச்சு சார், அதை பார்த்து.
ரயில் பூச்சின்னா அந்த எட்டுக்கால் பூச்சி மாதிரி
ஆ.
ஆ, ஆ, ஆ.
ஆ.
அது போறதை பார்த்தா ட்ரெயின் போற மாதிரியே இருக்கும், உந்து
மட்ட பூரா. ஆ, மட்டப்புறா.
ஆமாமா.
உந்து
ஆ, ஆ.
ஆ.
அது ஒன்று வந்திருக்குன்னொன்னே ஐயோ diwagar ஏங்க இடம் மாதிரி உட்காருங்க, ரயில் பூச்சிக்கு பயப்படாதவங்க யாராவது வந்து உட்காருங்கன்னு சபரி வந்தார் வேஷ்டியோட.
அ.
பாரியா வேஷ்டி கட்டினவருக்கு ரயில் பூச்சை பார்த்து பயம் இல்லையா அப்படின்ட்டு இவர் diwagar அந்த பக்கம் போனோடனே இவர் diwagar லைட்டாக ரோஸ் பண்றாரு. இந்த ஆளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் டயலாக் வேறு, அவர் ரயில் பூச்சை பார்த்து பயந்துக்கிட்டு இந்த ஆளோட தைரியத்தை விலை போட்டோம்னா 5 ரூபா கூட தேராது போல இருக்கு அப்படின்ட்டு சார் ரயில் பூச்சி சார் அப்படின்னோடனே வினோத் அதுல ஏறி அப்படியே வீட்டுக்கு போயிரு, எதுக்கு இங்க இருக்க அப்படின்னு.
ஆ.
அவரு விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு.
அதான் அதுல ஒரு ஃபன்னு. இந்த பிரேக்குக்கு போனதுக்கப்புறம் கமருதீனும் பார்வதியும், நீ ஏன்டா இது பிராங்க்னு என்கிட்ட சொல்லலை?
ம்.
அவ யாருக்கிட்டையுமே அவர் இந்த பிரஜன் கூட sandra கட்ட கூட சொல்லலை.
ஆ.
இப்போ பிராங்க் அப்படின்னு என்கிட்ட எப்போ இது பிராங்க்னு சொல்ல போற? புரியலை என்னது?
அத சொல்லி.
இல்லை இப்போ இவங்களோட லவ் பிராங்க்னு சொல்லிடுவியோ
ஓ!
ம், ம், ம்.
வெளியே போனோடனே?
அதுவா?
ஆ.
ஏ ஏண்டி இப்படி இருக்க?
சொல்ல போனா வெளியே கமருதீன் போனதுக்கப்புறம் நீங்க பிராங்க் நீங்க பேசினதெல்லாம் பார்த்துட்டு நீங்க தான் அவரை பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அப்புறம் தான் புரியும்.
ஆ, ஆ.
ஆ.
கலையரசன் வெளியே போய் உங்களை பத்தி என்ன இன்டர்வியூல பேசுறாருங்கிறதெல்லாம் வெளியே போய் பாருங்க.
ஆ.
ஆ.
நீங்க கமருதீனை பத்தி கலையரசன் என்ன சொன்னது, இவனை உள்ள இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்க போறேன்
ஓ!
ஆ.
ஆ.
அப்படின்னு சொன்னதெல்லாம் வெளியே போய் பார்த்துட்டு யார் யாரை பிராங்க் பண்ண போறாங்கிறது வெளியே போனதான் தெரியும்.
ஆ, ஆ.
அப்புறம் விஜய் சேதுபதி வர்றாரு, ரொம்ப பேசாம இன்னைக்கே ஒருத்தரை நான் எலிமினேட் பண்ண போறேன் அப்படின்ட்டு துஷார் எலிமினேட் அப்படின்ட்டாரு.
ம்.
அதோட
துஷாருக்கு வந்து அந்த கவலையெல்லாம் இல்லை, ஆளை விட்டா போதுங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்காரு.
ஆ.
ம்.
ஆ.
எல்லாரையும் கட்டி கட்டி பிடிச்சிட்டு அரோராவெல்லாம் கட்டி பிடிச்சோன்னே அரோரா
ஏ
அதான்.
நீ போவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா நீ போவன் இல்ல, நீ உள்ள இருப்பேன்னு நாங்க எதிர்பார்க்கல,
நீ உள்ளார நான் எதிர்பார்க்கல.
ஆ.
நீ போவேன்னு நாங்க டெய்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், நடந்து தொலைய மாட்டேங்குது.
ஆ.
அப்புறம் துஷாரு பாய் சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
வெளியே போய் சேதனன்ட்ட எல்லாம் பேசிட்டு ஆடியன்ஸுக்கிட்ட, இங்க பாருங்க உள்ள இருக்கிறவங்கெல்லாம் ஒரு கருத்து, இன்னைக்கு தான் நான் பேசுனதை பார்த்து சேதனை பாராட்டினாரு, நல்லா பேசுறப்பா அப்படின்னு.
ம்.
ம்.
5வது வாரம் தான் நானே வாய் திறந்தேன், இப்படி லேட்டாக வாய் திறந்ததுக்கு எங்கே வந்து நிற்கிறேன்னு பாருங்க.
ம். ஆ. ஆ.
ஆ.
ஸோ உள்ள உங்களுக்கு தெரியும், பார்த்து நடந்துக்கங்க அப்படின்ட்டு சேதனங்கிட்ட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, சார் சார் ஒரே ஒரு நிமிஷம் ஆடியன்ஸ் கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன்ட்டு, நான் அரோரா வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஆனால்
ம்.
ஆ.
வெளியே ஏன் அப்படி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியலைன்னொடனே சேதனை மைக்கை பிடிங்கிட்டு, வாய் தான் உனக்கு எதிரி, போ
ஆ. ஆ.
ஆ.
வீட்டுக்கு போ வீட்டுக்கு போ,
அதான்.
ஆ.
இப்போ தானே இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், இதை கேட்டாங்களே யாராவது, நீ ஏன் நாறிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு போட அப்படின்னு அவர் போயிட்டாரு.
ஆ.
உன் வாய் தான் உனக்கு பிரச்சனை, பேசாம போயிட்டு அப்படி.
அப்புறம் அரோரா வந்து கமருதீன் கிட்ட, எனக்கு நீ தான் போயிருவியோங்கிறதால என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக உன் மேலே வச்சிருந்தேன்னா துஷாரனா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா அவ போவான்னு.
ஆ. ஆ.
<laughs>
என் ஃபோக்கஸ் ஃபுல்லா உன் மேல இருந்துச்சு. துஷா போவான்னு யோசிச்சு கூட பார்க்கல.
கவலைப்படாத, அடுத்த வாரம் நீ உள்ள.
கமருதீன் சொல்றாரு, ஓட் பேசிஸ்ல தானே தான் நடக்குது, என்ன பண்றது, ஒன்னும் ஒன்றும் கவலைப்படாது, அடுத்த வாரம் நாங்க சிரிக்கணும், நீ போகணும், நீ உள்ள இருந்தேன்.
ம்.
ஒரு ஹோஸ்ட்டு 5வது வாரத்தில் ஒரு கண்டெஸ்டண்ட்டை ஆடியன்ஸ் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காருன்னா, துஷாராவது சண்டையாவது போட்டான்,
ஆ.
அதான்.
ஒரு வாரம் கேப்டன் ஆனா, நீ இந்த ஜென்மத்துல கேப்டன் ஆக போறது கிடையாது, நீ ஏன் உள்ள இருக்க?
ம். ம்.
அவங்களுக்கு ஏன் அந்த அரோராக்கு ஓட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ஆ.
பார்வதி உங்களுக்கு எரிச்சல் வருது, ஓட் பண்ணுங்க பண்ணாம போங்க பிரச்சனை இல்லை, ஏன் அட்லீஸ்ட் பார்வதி நெகட்டிவாவது கண்டென்ட் கொடுக்குது.
ம். ம்.
இது நெகட்டிவ் கண்டென்ட்டும் கிடையாது, பாசிட்டிவ் கண்டென்ட்டும் கிடையாது, ட்ரெஸ் பண்ணிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு உள்ள வந்து உக்காந்துருக்கு. உங்க சப்ஸ்கிரிப்ஷன் காசெல்லாம் வேஸ்டா போகும் சார், வெளியே எடுங்க சீக்கிரம்.
ஆ.
அதுக்கு வெளிய வேலை இருக்குது தானே நிறைய.
அதான் இப்போ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க, வெளியே வந்து உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணுமா இல்லையா?
ஆ.
ஆ.
நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் காசை கட்டிட்டு உள்ளேயும் கண்டென்ட் கொடுக்கலன்னா இப்போ எதுக்கு வச்சிருக்கீங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம்?
அதான்.
அவங்க மேல உங்களுக்கு பாசம் அக்கறையெல்லாம் இல்லை, வெளியே கூப்பிடுங்க சார் சீக்கிரம், எரிச்சலா இருக்கு எனக்கு.
ம்.
ஸோ இதோட எபிசோடு முடியுது. இதான் நிலவரம் கலவரம்.
ஆ.
நாளைக்கு சண்டே எபிசோடில் பிரவீன் எலிமினேட் ஆகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம். ம்.
ம்.
ரம்யாஜு எலிமினேட்னாங்க, அப்புறம் பார்த்தா டக்குன்னு மாற்றி இல்லை துஷாரும் பிரவீனுன்ட்டாங்க.
ஆ.
பிரவீன் எல்லாம் என்ன மாதிரி கண்டெஸ்டன்ட்டு,
ஓ.
அதான்.
நல்லா ஃபிசிக்கல் டாஸ்க் அது இதுன்னா சூப்பராக விளையாடுற கண்டெஸ்டன்ட். பேசாமல் நீங்கள் அரோராவையும் ரம்யாஜுவையும் டபுள் எவிக்ஷன் பண்ணியிருக்கலாம்ல.
ஆ.
ம்.
அரோரா ஓகே அந்த இதில் இல்லை, நாமினேஷனில் இல்லை,
ம்.
இப்ப ரம்யா கத்திட்டாவது இருக்குது.
ரம்யாஜு இருந்துச்சு தானே.
யாரோட அதுவும் இல்லையே.
இல்லை பிரவீனோட கம்பேர்
ஆ.
ஆ.
ஓ! ஓ!
பண்ணும்போது என்னது, பிரவீன் எல்லாம் ஒரு தரம் கேப்டன் ஆகி இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஸ்டார் வாங்கி அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்குக்கு உள்ள போயிட்டாரு.
ம். ம். ம்.
இப்ப விட்டா இந்த மாதிரி கேப்டன்சி டாஸ்க்கு கடந்த ஜெயிச்சாருன்னா அந்த மிலிட்டரி கேம்ப் மாதிரி பழைய மாதிரி கொண்டு வர்றேன்னு சபதமெல்லாம் எடுத்திருந்தாருல்ல. உடனே சொல்லுவாங்க, அவங்க ஒரு கார்டு வச்சிருக்காங்க, மக்கள் ஓட், நாங்க என்ன பண்றது, மக்கள் ஓட் பண்ணாங்க பிரவீனை, ரம்யாஜு அரோராவெல்லாம் தாண்டி பிரவீனை தூக்குங்கன்னு மக்கள் சொன்னாங்க.
ம். ஆ.